அன்பானவர்களே, நேற்று சோஷியல் மீடியாவில் ஒரு மெசேஜ் கேட்டேன். அது தமிழ் பொக்கிஷமா அல்லது சாட்டை முருகனா சரியாக தெரியல, யாருன்னு தெரியல. முப்பத்தி மூணு வயது உடைய, ஆமாம், யார் இந்த ரத்தீஷா, அப்புறம் வந்து ஆகாஷ் பாஸ்கரன், வெறும் இவ்வளோ கம்மி வயது உடையவர்கள் சினிமா துறையையே இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அவர் அவர் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு சினிமா துறை இன்னைக்கு கமலஹாசன், ரஜினிகாந்த் இந்த மாதிரியெல்லாம் பெரிய நல்ல உயர்ந்த லெவலில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்கள் இருக்கக்கூடிய ஒரு சினிமா துறை எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு துறையாக இருக்குது. இளைஞர்களை கெடுப்பதில் மட்டும் சினிமா துறை, எல்லா மணி லாண்ட்ரிங்கும் வந்து சினிமா மூலியமாக நடக்குது என்பதை அறியும் பொழுது இந்த நாடு எங்கே போகிறது? வருங்காலத்து இளைஞனே, வாலிப பெண்ணே, நீ ஏன் கேள்வியே கேட்க மாட்டுற? இப்படியே போன உன் குழந்தைங்க பிச்சை எடுக்கிறது கொஞ்சம் கூட உனக்கு வருத்தமாக தெரியலையா? நீ கேள்வியே கேட்க மாட்டியா? இல்லை இலங்கையில் வந்து இந்த மணிப்பூரில் வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட உள்நாட்டு பிரச்சனைகள் வந்ததே, அந்த மாதிரி வந்தாதான் உனக்கு அறிவு வருமா? நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ண போகிற? கொஞ்சமாவது சிந்தித்து பாரு இளைஞனே, வாலிப பெண்ணே. வயசானவங்க ரொம்ப நாளைக்கு கத்திக்கிட்டு இருக்க முடியாது. கத்த ஆரம்பிங்க, திட்ட ஆரம்பிங்க. அட வா உரிமைக்காக தான்ப்பா சொல்கிறேன், எனக்கு என்ன, நான் சாவ போகிறவன். உன்னுடைய உரிமைக்காக போராடுப்பா, களத்தில் இறங்கு.